ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நான் பச்சை பயிரை வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்டியாக க்ரன்ச்சியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ பச்சை பயிறு எடுத்து ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி பச்சரிசியும் சேர்த்து ஊற வச்சுருங்க. நீங்கள் தனியாக பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அதை தண்ணி வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. பாருங்கள், கொர கொரப்பாக உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பிடி கொத்தமல்லி, சோம்பு சேர்க்க போகிறோம். சோம்பும் இது கூட சேர்த்துக்கிட்டு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட மாவு இப்போ ரெடியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம ஒரு வாணலை வச்சுக்கலாம். இதை பொரித்து எடுக்கிறதுக்கான தேவையான எண்ணெயை ஊற்றி நான் சூடு பண்ணியிருக்கேங்க. எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த மாவில் சின்ன சின்னதாக வடை மாதிரியே தட்டி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா செவந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். திருப்பி விடலாம். பாருங்கள், நான் திருப்பி கொடுக்குறேன். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க இதோட ஸ்டேஜு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். ரொம்பவே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு செம்மையாக இருந்ததுங்க. இப்போ நான் வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி காட்டுறேன் பாருங்கள். கலரே பாருங்கள், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்ததுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் பண்ணி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண.